இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு நான் சொல்கிறத நீங்களும் கடைபிடிச்சி உங்கள் வீட்டில் வாஸ்து கோளாறு இல்லாமல் கந்திஸ்தி ஏவல் இல்லாமல் நம்மனால் முடிஞ்ச கெடுத நம்மளால் அடுத்தவங்க செய்யாமல் இருக்கணும்னா வீட்டில் தெய்வ கடாச்சகம் தெய்வ அருள் வேணும் தெய்வ அருளுக்கு ஓராயிரம் வழிகள் இருந்தாலும் இதுவும் உகந்ததுன்னு சொல்லி இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான இந்த விஷயத்தை நன்கு குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் நேரல் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாள்வரின் இனிய வணக்கம் நிறைய ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் நாம் பரிகாரம் பிராசித்தியம் அந்தந்த ராசி நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயங்கள் அதற்குண்டான தான தர்மங்கள் அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் அதற்குண்டான கோயில்களை பற்றி பார்த்துருப்போம் ஆசியாவிலே முதல் முறையாக நம்ம சேனலில் மட்டுமே நம்மளுடைய தமிழ் இல்லை நம்மளுடைய பண்ட பாரம்பரியமான நூல்கள் வேதங்கள் அந்த வேதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட அந்த வேதத்தைலாம் உள்ளடக்கிய இந்த தேவாரம் திருவாசகம் இந்த மாதிரி வழிபாட்டு புறையில் இருக்கக்கூடிய மந்திரங்கள்னு சொல்கிறத காட்டிலையும் மனிதனுக்கு புரிந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நூல்கள் ஒரு உதாரணத்துக்காக அதை சொல்கிறேன் இந்த மாதிரி எண்ணற்ற நூல்களும் சொல்கிறத காட்டிலையும் அந்த ஸ்லோகங்களையும் அந்த மந்திரங்களையும் இப்போ கழிவு கம்ப்யூட்ரு காலத்தில் யாருமே சொல்லி வழிபட முடியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் ஆனால் நாயன்மார்கள் ஆழ்வார்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இசையினாலையும் இறைவனையும் மயக்கலாம் இசையை கேட்பதுனாலும் இறைவனை அடையலாம் இப்போ நமக்கு என்ன வேணும் இறைவனை அடையணும் இறைவனை அடையணும்னா என்ன இறைவன் நம்மளை நினைக்கணும் நாம் இறைவனை நினைக்கிற கார்டினு இறைவன் நம்மளை நினைக்கணும் இந்த வாசகத்தை நன்கு கேவணும் இறைவன் நம்ம அடையிற கார்டினு இறைவன் நம்மளை நினைக்கணும் அப்போ என்ன செய்யணும் இறைவனுக்கு பிடித்ததை நம் பா கேட்க வேண்டும் அதுக்காக தான் இந்த இசைன்னு ஒன்று வச்சான் எங்கு இசை இருக்கிறதோ அங்கு இறைவன் வந்து விடுவான் ஒரு உதாரணம் ராம ராமநாம பஜனை அப்போ அங்கே ஆஞ்சநேயர் வராதுன்னு சொல்றாங்க மனதுக்கு ரிதம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது பாண்டிரங்கன் பஜனை இப்படி நிறையா இருக்கும் பட்சத்தில் நாம கூட இப்போ நிறைய பேர் கந்த சஷ்டி கவசம் காலையில் போட்டு கேட்போம் அல்லது சுப்பரவாதம் கேட்போம் இந்த மாதிரி பன்னெண்டு ராசியர்கள் டெய்லி எந்த இதை கேட்கலாம் அப்படின்னு ஒரு ஆசியாவிலே ஒரு அரிய நிகழ்வை நம்ம பார்க்க இருக்கிறோம் அதுவும் இந்த குரோதி வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பன்னெண்டு ராசிகளும் நீங்கள் அந்த ராசிகளுக்குள்ள நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பாடினாலோ ஜபித்தாலோ அப்படின்னு கேட்டாலே இறைவன் என்னடா இங்கே பாடு நம்மளே போகிற ஒரு இசை கேட்குதுன்னு நம்ம திரும்பி பார்ப்போம் இல்லையா அந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒழிக்கும் பொழுது உங்கள் இல்லம் தேடி வருகிறான் இப்படி இல்லம் தேடி வரக்கூடிய இந்த விஷயத்தை இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு நான் சொல்கிறத நீங்களும் கடைபிடிச்சு உங்கள் வீட்டில் வாஸ்து கோளார் இல்லாமல் கந்துஸ்தி ஏவல் இல்லாமல் நம்மனால் முடிஞ்ச கெடுத நம்மளால் அடுத்தவங்களுக்கு செய்யாமல் இருக்கணும்னா வீட்டில் தெய்வ கடாட்சகம் தெய்வ அருள் வேணும் தெய்வ அருளுக்கு ஓராயிரம் வழிகள் இருந்தாலும் இதுவும் உகந்ததுன்னு சொல்லி இந்த பன்னெண்டு ராசிகளுக்குண்டான இந்த விஷயத்தை நன்கு குறிப்பெடுத்து வைத்துக் முதலாவதாக மேஷ ராசி இந்த மேஷ ராசி இந்த குரோதி வருடத்தில் குரு பயிற்சி நடந்துருச்சு இதற்கப்புறம் வேற பயிற்சி கிடையாது இது வருடத்துக்கெல்லாம் அப்பால் ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த ராசிக்காரர்கள் இந்த குரோதி வருடத்தில் கேட்க வேண்டியது கந்த புராணம் கந்த அனுபதி இதெல்லாம் இப்போ நெட்டில் யூடியூப்லேயே வந்துருச்சு இதை பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடியதை அதிகாலையில் நாலு மணியிலிருந்து ஆறு ஐந்து அல்லது ஆறு பத்து பிடிக்கும் அது என்ன சார் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி கூட கிராமத்தில் கருக்கல் முதல் பஸ்ஸு வந்துருச்சாமா கருக்கல்னால் நாலு முனி அந்த நாலு முனியில இருக்கிற கருக்கள் ஐந்து மணிங்கிறது பிரம்ம முகூர்த்தம் நாலு மணிக்கு இன்றைக்கும் கோயில் தொடக்கக்கூடிய வழிமுறை ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அந்த அதிகால வேலையில் இருக்கக்கூடிய வேவ்ஸ் அறிவியல் ரீதியா விஞ்ஞானியா தெய்வ ஆற்றல் நம்ம உடம்புக்கு கிடைக்கும் இது மாறுகழி மட்டும் இல்லை எல்லா நேரம் சொல்றதுனால முடிந்த அளவு பிறருக்கு தொல்லை இல்லாமல் இந்த குரோதி வருடம் மேசராசிக்காரர்கள் கந்தர அனுபூதி கேட்பதும் சிறப்பான பலனை கொடுக்கும் அடுத்து ரிஷபராசி இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபம் சுக்கரனுடைய வீடு இந்த சுக்கரன் வந்து பெருமாளுக்கு அதிபதி இந்த சுக்கராச்சாரியார்னு பெரிய இந்த சுக்கரே இந்த சுக்கரனே இறந்தவரை மீட்டக்கூடிய அமைப்பு உண்டு சார் இதெல்லாம் கம்ப்யூட்டர் காலத்தில் உண்டா டாக்டரால் கைவிடப்பட்டவனும் கடவுளை வாங்கி இன்றைக்கி கிரிவலம் போய்கிட்டு இருக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இன்றைக்கி நடைமுறையில் இருக்குது எல்லாத்துக்கும் சொல்லி விட்டுருங்கன்னு சொன்னவங்க இன்னைக்கு ஊர் சொல்ற அளவுக்கு கிரிவலம் போய்கிட்டு இருக்கிறாங்க அப்போ இறந்தவரை மீட்டக்கூடிய அமைப்பு சுக்கராச்சாரியருக்கு உண்டு அப்படிங்கிற நினைவுல தான் அந்த சுக்கரனுக்கு அதிபதி பெருமாள் அப்படிங்கிறதுனால தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் நாராயணியம் அப்படின்னு ஒரு இருக்கு இது நம்ம அண்டை மாநிலத்தில் கேரளால பரசுராம சேத்திரம் சொல்லக்கூடிய குருவாயூர்ல கண்ணன் சொல்லி எழுதுனதான் நாராயணியம் இந்த ஸ்லோகம்னால் இப்போ யூடியூப்பில் இதில் இருக்குது இதை ரிஷபராசி டெய்லி கேட்கும் பொழுது அதுலேயும் இப்போ ஜென்மத்தில் வந்திருக்கக்கூடிய குருவும் பல்வேறு மனக்குறைகளும் அரிப்பு சம்மந்தப்பட்ட உபாதைகளும் வீட்டில் கணவன் மனைக்குள்ளே சண்டை ஏற்படாமல் இருக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இந்த ரிஷபராசியில் நாராயணியம் கேட்பதனால் ஏற்படும் அடுத்து மிதன ராசி மிதன ராசிக்காரர்கள் புதனுடைய ஆதிக்கத்தை பெற்றவர்கள் அப்போ ரிஷவ் சுக்கரனுக்கு பெருமாள் மாதிரி இதுவும் பெருமாளுக்கு வந்தது தானே அப்படின்னா இந்த மிதன ராசிக்காரர்கள் சுப்ரவாதத்தை அதிகாலை நாலு மணிக்கும் மாலை அந்தி சாய நேரத்தில் சுப்ரவாதம் போட மாட்டாங்க எப்பயுமே காலையில் மட்டும்தான் சுப்ரவாதம் சாயங்காலம் கோவிந்த நாமவளியும் இவங்க செய்து கொண்டு வந்தாங்கன்னா தொழில் சாணத்தில் வலுப்படுவாங்க நிரந்தரமான ஒரு தொழில் அமையக்கூடிய பாக்கியத்தை இந்த மிதன ராசிக்கு இந்த சுப்ரவாதத்தை உபயோகம் பண்ணும் பொழுது நம்ம கிடைக்கும் சாயங்காலம் பகவானுடைய நாமாவளி புதனுடைய வீடாக இருந்தாலும் ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடகராசி கடகராசிக்காரர்கள் சந்திரனுடைய ஆதிக்கியத்தை விருந்தவர்கள் இந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தை யார் சொல்லியிருக்கிறா சிவபெருமானை சந்திரனை சொல்லியிருக்கா சந்திரனாகப்பட்டவன் யார் மனோகாரகன் தன் மனதாகப்பட்டது ஒரு நிலையில் இருக்காது அது அதனால தான் சிவபெருமானை பாருன்னா பித்தா சூடி அப்படின்னா பித்தானா பைத்தியக்காரனேன்னு அர்த்தம் சூடி அப்படின்னா நிலவை சூடியவனே அர்த்தம் நீ நிலவை சூடியிருக்கிறனால என்னை பார்க்கலையோ நீ பைத்திய காரணம்னு அந்த பாட்டுக்கு அர்த்தம் நம்ம வேணால் ஆதிதால ரூபக தளத்தில் பாடலாம் பித்தா பிரைசூடி பெருமாளே அருளாலால் அப்போ கூட என்ன சொல்கிறேன் நீ பெருமாள்டா எனக்கு அருள் அப்படிங்கிறான் அப்போது கடகராசிக்காரர்கள் தேவாரம் போட்டு கேட்கணும் சமீப காலமாக திருவாசகம் நிறையா கேட்குறோம் கொடுக்கணும் திருவாசகத்துக்கு உருவாதும் ஒரு வாசகம் கிடையாது வாஸ்தவம் தான் ஆனால் இன்றைக்கும் ஆலயங்களில் ஒரு விழா காலங்களில் நாதஸ்வரம் பிடிச்ச உடனே ஓதுவார் அப்படின்னு சொல்லி தேவாரத்தை பாட சொல்லவரே கேட்டிருப்போம் அது அப்புறம் தான் திருவாசகம் அப்போது கடகராசிக்காரர்கள் டெய்லி எந்திரிச்சு ஏதாவது ஒரு தேவாரத்தை அல்லது நால்வர் பாடிய தேவாரத்தை கேட்கும் பொழுது இது அற்புதமான அமைப்பை இந்த வருடம் மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்து சிம்மராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வந்து சிம்மத்தை போல் சிங்கத்தை போல் கரிசிப்பவர்கள் கோபிகள் அப்படின்னு நிறையா சொல்லிட்டு இருக்கலாம் பரந்த மனப்பான்மை உள்ளவர்கள் அப்படின்னு இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஆண்டால் திருப்பாவை படிக்கலாம் மார்கழி மாதம் மட்டும் இல்லை அதில் சிம்ம மக நட்சத்திரங்கள்லாம் இருந்தாலும் பூர நட்சத்திரம் இந்த சிம்மராசிக்காரர்கள் பிடிவாத கடவுளை அடைந்தே திருவேன் என்று மனித குலத்தில் பிறந்து கடவுளை அடைந்து அடைந்த பின்னாவும் இன்றும் கடவுளாக இருந்தாலும் என் மாலையை சூடி கொடுத்துதான் நீ ஆற்றில் இறங்க வேண்டும் என் மாலையை சூடி கொடுத்துதான் நீ ஏழுமலையான காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நிறுத்தியக்கூடிய அந்த நட்சத்திரத்தை மட்டும் குறிப்பிட்டு பேசவில்லை சிம்மராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் தவிர்த்து கூட திருப்பாவை கேட்டு வருவது கடவுளையும் தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த சிம்ம உண்டு அடுத்து கன்னீராசி நேயர்கள் இந்த கன்னீராசி நேயர்கள் வந்து பிரதானமாக புதனுடைய ஆதிக்கத்தில் இருந்தாலும் ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை சேவிப்பது விசேஷம் அப்போ அவனுடைய திருநாமத்தை படிப்பது இன்னும் கூடுதல் விசேஷம் கன்னி புதனுடைய வீடாக இருந்தாலும் பாண்டுரங்கன் பஜனை மீராபாய் பஜனை பாண்டுரங்கனை மீராபாய் மனம் உருகி பாடினான் அதனால தான் அவருக்கு மீராபாயின்னு அனுதினமும் அணுதினமும் கன்னிராசிக்காரர்கள் மீராபாய் பஜனை கேட்பதும் அந்த ஒரு சிறு வரிகள் சொல்கிறேன் தன் பக்தன் தன்னை பார்க்க வர நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ நம்ம பஸ் ஸ்டாப்பில் கூட அப்படி சாஞ்சு நிற்போம் கையை ஓண்டி நிற்போம் கடந்து இல்லைன்னா என்னடா இப்படி செய்கிறான்னு இடுப்பில் கை வைப்போம் தூரத்தில் வர்றவன் தெரியாதேன்னு சொல்லி செங்கலை போட்டு அந்த செங்கல் மேல் நின்று கொண்டு தன் பக்தன் வரானான்னு பார்த்தானா அதனால் செங்கல் மேல் நின்றதுக்கும் பாண்டங்கான் அந்த பா பதவிக்கு பேர் ஸோ பாண்டரங்கன் பிரச்சனை மீராபாய் பிரச்சனை கன்னீராசிக்காரர்கள் துக்காராம் பிரச்சனை இதெல்லாம் பாண்டரங்கன் வழிபாடு பெற்ற பாடுகளை டெய்லி அனுதிலும் கேட்பது எல்லா விதத்திலையும் அவர்களுக்கு நன்மை தரும் குறிப்பாக கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கும் அடுத்து துலாவ ராசி சுக்கர் துலா ராசிக்காரர்கள் லட்சுமி அஷ்டோத்திரம் கேட்கணும் ஏன்னா அதுவும் சுக்கரனுடைய வீடாக இருந்தாலும் பொருளாதார வரவை கொடுக்கக்கூடியவள் அப்போ லட்சுமி அஷ்டோத்திரத்தை டெய்லி இவங்க கேட்டுக்கிட்டு இருந்தாலோ அல்லது வண்டி வாகனத்தில் போகிறப்போ தன்னுடைய செல்போன் ரிங்டோனாக வச்சுருக்கிறப்பையோ இப்போ நான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு சொன்னதும் நீங்கள் ரிங்டோனாக வச்சுருந்தா கூட அந்த பதிவு கிடைக்கும் ஏன் ரிங்டோனா வைக்க சொல்லணும் அப்போ தான் ஒரு விஷயத்தை கேட்க கேட்க தான் அதில் இன்னும் ஆர்வம் கூடி முழுசாக நமக்கு கேட்க தோணும் அவன் ஒரு நாளைக்கு கேட்டுட்டு கூடாது இந்த ஆழ்வார் சொன்னார் அப்படிங்கிறக்கா நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் இந்த வித்தியாசமான பதிவு ஆனால் உண்மையான பதிவை நான் பிரச்சனத்துலேயும் என் வாழ்க்கையிலையும் கண்ட பதிவை உங்ககிட்ட சமர்ப்பிக்கிறேன் இப்போ துலா ராசிக்காரர்கள் லட்சுமி ஷாம்த்திய பார்வை நல்லது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெறிச்சிய ராசிக்காரர்கள் விருச்சிய ராசிக்காரர்கள் விருச்சியம் செவ்வாய்க்கு அது வீடு அது முருகனுடைய நட்சத்திரமாக இருக்குது இன்னைக்கு வைகாசி கந்த கந்த சஷ்டி சஷ்டி கவசம் இந்த கவசம் விருட்சிய ராசிக்காரர்களுக்கு கோபம் ஜாஸ்தியாக இருக்கும் கொஞ்சம் அப்போ விருச்சிய ராசிக்காரர்கள் காலையும் மாலையும் பிரதானமாக காலை முக்கியம் ஒரு சில எல்லாருமே மாலை கேட்கலாம் தப்பு கிடையாது ஒரு சிலர் மாலை பொழுதும் கந்த சஷ்டி கவசத்தை கூடவே பாடிக்கொண்டிருப்ப சமையலாக இருந்தாலும் குளிச்சுக்கிட்டு இருந்தாலும் குழந்தைகளுக்கு பால் ஊட்டிகிட்டு இருந்தாலும் வேலை வாய்ப்பு பண்ணாலும் கணவருக்கு சமைத்திக்கிட்டு இருந்தாலும் அப்படியே கந்தசசிகவசத்தை விருத்திய ராசியைப் பார்ப்பது இந்த ஆண்டு மட்டுமில்ல எப்போவும் சிறப்பான பலனை கொடுக்கும் அடுத்து தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் பிரதானமாக சொல்ல வேண்டிய ஸ்லோகம் அப்படின்னா கனகதாரா ஸ்லோகம் ஜெயந்திநாதர் வந்து ஸ்ரீர சங்க சங்கரன் சாரி ஆதி சங்கரர் சொன்ன கனகதாரா சோத்திரத்தை சொல்லிட்டு வரும் கனகம் அப்படின்னா தங்கம்னு அர்த்தம் தனுசு ராசிக்காரருக்கு குரு அவன் தங்கம் அப்போ தொழில் துறையில் ஏற்றத்தையும் இவங்களுக்குலாம் எவ்வளோ கோபம் இருந்தாலும் இவங்க தான தர்மத்தை வழங்க கொடுக்கறது அதனால தான் தனுசு ராசியில் ஒரு சில இருக்கக்கூடிய பெண்களை லட்சுமிக்கு சம்மன் நான் சொல்கிறது கிடையாது அப்போ கனகதாரா சோசுரத்தை இவங்க இந்த வருடம் மட்டும் இல்லாமல் எந்த வருடமும் சொல்லி கொண்டு வர்றது ஒரு மகத்தான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் மகர ராசிக்காரர்கள் சனீஸ்வரனுடைய வீடாக இருந்தாலும் லலிதா சகஸ்நாமம் படிக்கணும் லலிதாம்பியே அப்படின்னு பேர் அம்பால் தான் உடல்ல சக்தியை கொடுக்கக்கூடியவள் ஆனால் மகரம் சனீஸ்வரைய வீடாக இருந்தாலும் இந்த லலித்தாம்பாவை பண்ண உடனே மன மனம் உருகி போய் நின்றுடான் அதனால தான் அவளுக்கு லலிதாம்பிகைன்னு பேர் இன்னைக்கும் கூட ஒரு சந்தோஷம் ரொம்ப ல லா அப்படி ஏன் சொல்றோம் கொயா கோயா அப்படி சொல்றது லல்ல ல லா அப்படின்னா ல அப்படின்னா உருகிற இன்னைக்கு கூட பத்திரிக்கை ஸ்ரீ லா ஸ்ரீ அப்படின்னு பத்திரிக்கையில போடுவாங்க உன்னை நினைத்து உருகிறேன்னு நடுத்தா லலிதா சகஸ்நாமம் பண்ணால் அவளை நினைச்ச என்ன நினச்சா கூப்பிட்டேன்னு அவள் வந்துருவாளாம் அவள் லலிதாம்பிகைக்கு என்ன ஒரு பவர் அப்படின்னா தனக்கு வர்றவனுக்கு என்ன கஷ்டம்னு அவளை கூப்பிட்ட உடனே அவள் அறிஞ்சிக்குவாளாம் அதனால தான் அவளுக்கு லலிதாம்பிகை அப்படின்னு பேர் அவளுக்கு அப்போ மகர ராசிக்காரர்கள் லலிதா சகஸ்நாமம் படிக்கிறது சிறப்பு அடுத்து கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் திருவாசகம் என்னும் தேனை படிக்கலாம் கும்பம் தேவாரம் திருவாசகத்தை பிரிக்கவில்லை இரண்டும் ஜீவாத்மா பரமாத்மா இந்த ராசிக்காரர்களும் எந்த ஸ்லோகத்தை வேணால் மாற்றி சொல்லலாம் சொல்கிறது தப்புங்கிற என்னுடைய வாதம் இல்லை இந்த மாதிரி ஒரு வழிபாட்டு முறை இருக்குது இதை நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் செய்து பாருங்கள் இந்த ஆழ்வாரோடைய கணிப்பு எந்த அளவுக்கு உண்மைங்கிறது உங்களுக்கு தெரியும் கோயிலில் கும்பம் இருக்குது சதய நட்சத்திரம் அதில் இருக்குது சதயம் ஒரு ஒரு கோயிலில் கும்பாசியத்துக்கு நாள் குறிக்கணும் அவள் சிறந்த அஸ்தாலஜர்னு தெரிஞ்சுக்கணும்னா நாலு குறின்னு கொண்டு போய் கொடுத்தா அந்த அஸ்தாலஜர் முதல் சதய நட்சத்திரம் குறித்து அவ சிறந்த அஸ்த அஸ்தாலஜரா எடுத்த உடனே எந்த கிரகம் நடந்தாலும் சதய நட்சத்திரம் எங்கே இருக்குன்னு பார்ப்பாராம் அதனால தான் ராஜராஜ சொல்லணும் சதய நட்சத்திரம் அதனால தான் நீங்கள் தஞ்சாவூர் நமக்கு கிடச்சிது இப்படி நிறைய இன்னும் போக போக சுவாரசியமான விஷயங்களை உங்ககிட்ட சொல்ல இருக்கிறேன் ஆக கும்பராசிக்காரர்கள் திருவாசகம் என்னும் தேனை காலையில் மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு தான் ஒரு திருவாசகத்தை சொல்லி கொண்டு போங்கள் ஒரு சஷ்டிக்கு போகிறப்பலாம் திருவாசகத்தை சொல்லி கொண்டு போகிறோம் ஆஸ்பத்திரிக்கு போகிறப்ப நீங்கள் திருவாசகம் பாடுனா அங்கே நோயாளி குணம் ஆயிடுவாராம் நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம் திருவாசகம் பாடினா உருவாதவர் யார் இருக்கிறார் திருவாசகம் பாருங்கள் ஒரு காலமும் மாட்டான் ஏன்னா அவன் சித்தத்தை சிவன் பால் வைத்துட்டான் திருவாசகத்தை பாடி கொடு கேட்குறவன் உருகிடுவான்னா அப்போ நோயாளி குணம் ஆனோம்னா கும்பராசிக்காரன் திருவாசகம் பாடிட்டு போனான்னா அவன் குணமாயிருவான் அதனால திருவாசகம் படித்தா உருகாதார் அப்படின்னு ஒரு படம் ஸோ அடுத்து மீன ராசி இந்த மீன ராசிக்காரர்கள் நிறைய பூரட்டாதி நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் இப்படி நிறையா இருந்தாலும் சார் நீங்கள் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க ஒரு சில இடத்துல மட்டும் நீங்கள் நட்சத்திரங்களை குறிப்பிட்டிருக்கிறீங்க இந்த ஸ்லோகங்கள்லாம் போக இன்னும் நிறையா ஸ்லோகங்கள் மந்திரங்கள்லாம் இருக்குது மீன ராசிக்கு என்ன சொல்கிறது காயத்ரி ஜபம் பண்ணுறது சிறப்பு கொடுக்கும் காயத்ரி மந்திரம் இந்த காயத்ரி மந்திரமும் காயத்ரி இப்போ பா ஸ்லோகங்கள் ஃபுல்லாக இப்போ பாட்டு வடிவில் வந்துருச்சு இன்னைக்கும் பூனல் கல்யாணத்துலேயும் திருமண காலகட்டத்திலையும் மாப்பிள்ளைக்கு காயத்ரி மந்திரம் சொல்லும் பொழுது ஒரு வேட்டையோ துண்டையோ திரையாக போட்டு கொண்டு சொல்கிறது எதுக்கு அப்படின்னா அவனுக்கு தெரியாத விஷயமா இருந்தாலும் இந்த காயத்ரி மந்திரத்தை கேட்டால் அவனுக்கு நாணோதயம் பெற்றும் அப்போ நாணோதயம் பெற்றுட்டா ஏற்கனவே நாணகாரகன் இன்னும் நாணம் பெற்றவனாக இருந்தால் என் குழந்தைய நல்லா பார்த்துக்குவானேங்கிறக்காக அந்த திருமண சடங்கில் காயத்ரி மந்திரம் வச்சாங்களாம் அது அப்போ மீன ராசிக்காரர்கள் தொழில் துறையில் வெற்றி பெறுவதும் சமீபத்தில் நடக்கக்கூடிய ஜ கிரக நிலைகள் கணக்கில் எடுத்து காயத்ரி மந்திரம் ஆக இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் நான் சொன்ன மாதிரி முதலில் நீங்கள் பாடுவது ஆலயத்திற்கு சென்று பாடுவது அல்லது வீட்டில் பாடுவது அல்லது பஜனை செய்வது இதெல்லாம் காட்டிலையும் உங்கள் காதால் ஒழுக்கிய ஒழிக்க செய்து உங்கள் காதால் அந்த இசையை கேட்டு முதல் இசை வழியாக உங்கள் இறைவனை உங்கள் உள்வாங்குங்கள் எங்கெல்லாம் மார்கழி மாதத்தில் சார் இசையை உள்வாங்கினா கடவுள் வருவானா ஆம் திருப்பாவையில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது திருப்பாவையில் மனித கடவுளாகிய ஆண்டால் வரா மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போது வீர் போதும் என்ன நேரில் யார்னா ஒவ்வொரு வீதியிலையும் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் பெண்களை கூப்பிடுறான் மார்கழி திங்கள் மார்கழினா மாதம் ஒரு விஷயத்துக்கு மூன்று அர்த்தம் இருக்குது திங்கள்னா சந்திரன் மார்கழி திங்கள் இந்த குளிர்காலத்தில் சந்திரன் காய்ந்து கொண்டிருக்கிறான் மார்கழி திங்கள் மதி மதிநீர மதி என்றாலும் சந்திரன் மதி என்றால் மூளை என்ற அர்த்தம் நம் மூளையை செழிப்பம்படுத்துவோம் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் மதிய செழிப்பமாக வச்சுக்கிட்டாலே அந்த நாள் ஃபுல்லாக நல்ல நாள் அதனால தான் இன்னைக்கும் ராசி கூட இந்த நாள் நல்லாள் அப்படின்னு சொல்றது மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போது வீர் போதுமான நேரடியார் போய் முத குளிச்சாலே தோசை நிவர்த்தியாக இருக்கிறான் அதை பற்றி மேலும் சிறப்பு நிகழ்ச்சியில் சொல்கிறேன் ஆண்டாள் கூப்பிட்ட இது எந்த அளவுக்கு உத்தியமோ சுந்தரமூர்த்தி நார் பாண்ட திருவாசம் எப்படி முக்கியமோ குருவாயூரப்பன் சொல்லக்கூடிய நாராயணியம் எப்படி முக்கியமோ பக மகாபாரத்தை கூட விநாயகர் தன் கொம்பு ஒடிச்சு எழுந்தது எவ்வளோ முக்கியமோ அந்த இசையை நீங்களும் கேளுங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்தியெல்லாம் போகட்டும் உங்கள் மனது குளிரட்டும் உங்கள் வீட்டுக்கு நன்மை கூடட்டும் இது மோ இந்த இது நீங்களும் அறிந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் சொல்லி நம்ம சேனலை பார்க்க சொல்லுங்கள் மேலும் இது சம்மந்தப்பட்ட விளக்கங்களை கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிலினை தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் செலுத்தி மேலும் அரிய விஷயங்களை அறிந்து கொள்ளுங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் வீட்டிலும் உங்கள் மனதிலையும் இசைமலையாய் இன்பமலையாய் இருக்கட்டும் சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும் ஆனந்தாழ்வார் திருவண்ணாமலை வணக்கம்